ஞானிகள் எப்போதும் அடக்கமாய் இருப்பர். அவர்களின் அந்த நிலையை சோம்பேறிகளின் நிலை என்று கருதுவது தவறு. ஞானிகளின் அறிவை எப்போது ஒரு அரசு பயன்படுத்துகிறதோ அப்போதுதான் அந்த அரசு ஒரு நிலையான உண்மையான ஆட்சியை வகுக்கும். ஜீவகாருண்யம் அரசுக்கு தேவை. ஜீவகாருண்யம் என்பது அனைத்து உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துவது. மனிதர்கள் மட்டுமின்றி ஈ, எறும்பு அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துவதே ஜீவகாருண்யம். அந்த ஜீவகாருண்யம் அரசுக்கு அவசியம் தேவை என்கிறார். அதே நேரத்தில் உண்மைக்கு புறம்பானவற்றை ஒழிக்கும் ஆண்மையும் ஆட்சியாளர்களுக்கு அவசியம் தேவை. தமிழகத்தில் எல்லா அரசியல் தலைவர்களும் அரசியல் வியாபாரிகளாக மாறிவிட்டனர் அப்படின்னு அன்னைக்கு நம்மளோட முத்துராமலிங்க தேவர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு செந்தமிழன் சீமான் தெருதோறும் அதை சொல்லிக்கிட்டு இருக்கார். Chief minister national broker, prime minister international broker அப்படின்னு காலத்தை கணிக்கும் ஞானி முத்துராமலிங்க தேவர் அன்றையே சொல்லியிருக்கிறார் அரசியல் வியாபாரிகள் அப்படின்னு. முத்துராமலிங்க தேவர் சாதிய தலைவர் அல்ல, அவர் தேசிய தலைவர்.